நவதிருப்பதி குடை யாத்திரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை உலக மக்களின் சேமத்திற்காகவும் பெருந்தொற்றுகளை விலக்கும் பொருட்டும் நமது ஆழ்வார் திருநகரி எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் அவர்களின் தலைமையில் சுவாமிகள் மற்றும் ஆன்மீக பெரியவர்கள் உடன் வர நவதிருப்பதி பெருமாளுக்கு குடைகள் சமர்ப்பிக்கும் மூன்றாம் ஆண்டு யாத்திரை ஏற்பாடாகியுள்ளது. சனிக்கிழமை காலை ஐந்து மணிக்கு ஸ்ரீ வைகுண்டம் கள்ளர் பிரான் திருக்கோவிலில் தொடங்கி நிறைவாக ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் திருக்கோவிலில் குடை யாத்திரை நிறைவு பெறும். யாத்திரை சிறப்பாக நடந்திட ஆழ்வார் திருநகரி எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் தலைமையில் ஆன்மீக பெரியவர்களுடன் நேற்று மாலை ஆழ்வார் திருநகரி எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் மடத்தில் கூட்டம் நடைபெற்றது. இதில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டுக்கான யாத்திரையை சிறப்பானதாக நடத்திட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் யாத்திரையில் ஸ்ரீ ராமகிருஷ்ண தபோவனம் திருப்பராய்த்துறை செயலாளர் சுவாமிஜி சத்யானந்தா மகாராஜ், திருநெல்வேலி ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். பக்தர்கள், பொதுமக்கள் இந்த ஆன்மீக யாத்திரையில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் எனவும் கூறினார். மேலும் யாத்திரை நடைபெற காவல்துறை, மின்சாரத்துறை, இந்து சமய அறநிலைத்துறை ஆகிய அரசு துறைகளின் மூலமாக அனுமதி பெற்று அவர்களின் முழு ஒத்துழைப்புடன் சிறப்பாக நடைபெற முடிவு செய்யப்பட்டது.
மனிதனாக பிறக்கக்கூடிய ஒவ்வொருவருமே பகவானை அடைய வேண்டும் என்பதுதான் ஒரு குறிக்கோள். அதற்கு முக்கியமான ஒரு பணி என்னவென்றால் சதாசகாலம் அவனை நாம் வந்து தன்னலம் கருத எந்தவித பிரதிபலன் எதுவும் எதிர்பார்க்காமல் பண்ணக்கூடிய சேவை மிக முக்கியமான சேவை. அப்படிப்பட்ட சேவைக்காக நீங்கள் உங்களை அர்ப்பணித்துக் கொண்ட உங்கள் அனைவரையும் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பகவானுடைய கிருபை பரிபூர்ணமாக ஆழ்வார் ஆதிநாத எம்பெருமானான் பிரார்த்தித்துக் கொண்டு உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களிலும் வெற்றியும் அடைய மேன்மையான நாம் எதற்காக பிறந்தோம், எதற்காக வாழ்கின்றோம் என்பதெல்லாம் உங்களுக்கு பகவானின் கிருபையால் பகவான் நம்மிடத்திலே அவனுடைய வியாப்தி, அவன் அனுகிரகம் பரிபூர்ணமாக பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம் அப்படின்னாக்கா, நம்ம ஒரு காரியத்தை பண்றோம், இதுக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏதோ நான் நன்னா சுவாமி நிறைய பண்ணிட்டு இருக்கேன், வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் என்ன காரணம்? ஒரு கீதையை சொல்ற மூணே கீதை சாதனை மூணே மூணு ஒன்று நமக்கு கர்ம தோஷத்தினால் தான் நமக்கு வந்து பிறவி வந்து பிறக்கிறது. அந்த கர்மத்தை நாம் தெரிவதற்கும் நமக்கு என்ன வேணும்? ஞானம் வேணும். அதனால முதல் முறையாக பாத யாத்திரை ஆரம்பிக்கப்பட்டு இந்த கொடை சமர்ப்பணம் பண்ணணும் தொடர்ந்து ஏற்பாடு. எதற்காக கொடை சமர்ப்பணம் பண்றோம் அப்படின்னா, நின்றால் கொடையா, நின்றான் சிங்காசனம், அகன்றான் மறுபடியா. இந்த கொடையை கொடுக்கும்போது நமக்கு கொடுக்கப்பட்டதை பார்த்தோன்னாக்கா, திருப்பதியில் இருக்கக்கூடிய திருவேங்கடமுடையானுக்கு எப்படி சென்னையிலிருந்து திருப்பதிக்கு திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு பெருமாளுக்கு சாத்தி கருட சேவை கொண்டு செல்லணும், அந்த மாதிரியாக நம்ம நம்ம சுற்றி நவ திருப்பதி இருக்குது.
இந்த தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறதுலே பெரிய விசேஷம் தாமிரபரணி. நமக்கு இந்த இந்த பக்கம் பாபநாசத்தில் உற்பத்தி ஆகி புன்னக்காயல் கலக்கும் போது திரிவேணி சங்கமருக்கு ஒரே நதி, நவ திருப்பதி நவ கைலாசம் சேர்க்கக்கூடிய ஒரே இது எதுனா இந்த தாமிரபரணி. வேறு எங்கேயுமே கிடைக்காத பெரிய பெருமை.
இப்போ வந்து நம்ம வந்து மத்தியான டைம்ல தான் நம்ம ரெட்டை திருப்பதிக்கு வருவோம். ரெட்டை திருப்பதி ஆச்சாரிய அவர்கள் சொன்னது போல அவங்க வந்து பிள்ளைகளுக்கு உங்களுக்கு வந்து எஜுகேஷன் பண்ணுறதுக்குலாம் போன இடத்துல இந்த ஸ்கூலில் வச்சுக்கிட்டே நம்ம பண்ணலாம். ஸ்கூல்.
ஒரு ஆதீனம் நமக்கு அவங்க கீழே இறங்கி நம்ம கிட்ட வர்றாங்க. இப்ப நம்மெல்லாம் சேர்ந்து நாம ஆர்கனைஸ் பண்றது வேற. ஒரு சன்னிதானம் நமக்கு வந்து கீழே இறங்கி வந்து நமக்கு செய்து கொடுங்கன்றாங்க. அப்ப நாமெல்லாம் அவங்களுக்கு கூட இருந்து அவங்களுடைய அந்த எண்ணத்தை இன்னும் அதிகரிக்க உற்சாகத்தை கொடுக்கணும். உற்சாகத்தை கொடுக்கணும்னு சொன்னா நம்ம நம்மளுடைய உடல் உழைப்பு கொடுத்தா போதும். அந்த கைங்கரியம்.